கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏற்கனவே உன்னை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். இப்ப இங்க நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீ நிஜமாவே பைத்தியமா தான் இருப்பேன்னு எனக்கு தோணுது. என் அத்தை முன்னாடி பொம்பளையா இருந்தாலும் சரி ஆம்பளையா இருந்தாலும் சரி, குனிஞ்ச தலை நிமிராம அவங்க முன்னாடி எந்திரிச்சு அவ்வளவு மரியாதையா பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க என் அத்தை. என் கண்ணு முன்னாடியே எவ்வளவு தைரியம் இருந்தா அவங்க கையை பிடிச்சு நிறுத்தி இவ்வளவு திமிரா பேசுவேன்.
சிவா சார், நீங்க இதுல தலையிடாதீங்க. ஏதோ உங்க மேல மரியாதையும் பாசமும் இருக்கிறதுனாலதான் நான் உங்களை பாவம்னு விடுறேன். நீங்க இந்த குடும்பத்தோட சேர்ந்தீங்கன்னா அப்புறம் நீங்களும் அழிய போறது உறுதி. அதனால இதுல நீங்க தலையிடாதீங்க.
அடச்சி, இதை சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? எனக்கு பொண்டாட்டின்னு சொல்லி நாடகம் ஆடி என்னை காதலிச்சு ச்சே, எல்லாம் பொண்ணா? ஏய், உன்னை இப்ப நினைச்சு பாக்குறப்ப என் உடம்பெல்லாம் கூசுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் உன் மேல அவ்வளவு மரியாதையும் நம்பிக்கையும் வச்சிருந்தேன் தெரியுமா? உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உனக்கு எதிராக பேசினப்ப கூட நான் சக்தி அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு உனக்கா பேசிட்டு இருந்தேன். ஆனா நீ எப்ப உன் வாயால என் முன்னாடியே எனக்கும் அனிதாவுக்கும் நடக்கிற இந்த கல்யாணத்தை நான் தான் பிளான் பண்ணி நிப்பாட்டுனேன்னு சொன்னியோ, இப்ப சொல்றேன்டி, அடுத்து எனக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் நடக்கும்டி. இதை யாராலையும் தடுக்க முடியாது. இதுக்கப்புறம் நான் இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா நான் அனிதாவை மட்டும் தாண்டி கல்யாணம் பண்ணிக்குவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடி, பண்ணிக்கோ.
சிவா, நான் தான் முதலையே உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன்ல, இவ வாயை திறந்து சொல்றது எல்லாமே பொய்ன்னு. நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இவ வந்திருக்கா.
ஏ சக்தி, என்னடி உனக்கு எந்த வயசுல பழி வாங்குற வெறி? அப்படி என்ன நாங்க உனக்கு துரோகம் பண்ணிட்டோம்?
இங்க பாருங்க, நல்லா இருந்த என் குடும்பத்தை பிரிச்சு என் அம்மாவை கொன்னு இன்னைக்கு நான் அனாதையா நிக்கிறேன்னா அதுல உங்க குடும்பத்துக்கு பெரிய பங்கு இருக்கு. அதனால நான் இந்த குடும்பத்தை பழி வாங்காம விட மாட்டேன்.
ஏய்,
ஐயோ சக்தி,
இங்க பாரு, என் தம்பிக்கும் கவிதாவுக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்துக்கு இடைஞ்சலா நீ வந்த உன்னை என் கையால கொலை பண்றது கூட நான் தயங்க மாட்டேன், தெரிஞ்சுக்க.
இத்தனை நாள் உன்னை பாவம் பார்த்து விட்டேன். ஆனா இதுக்கப்புறம் உன்னை பாவம் பார்த்து நான் விட மாட்டேன். இவ்வளவு நாள் நீ எவ்வளவு தப்பு பண்ணாலும் உன்னை விட்டு கொடுக்காம என் குடும்பத்துக்கு எதிராக நின்னு நான் எப்பவும் உனக்கு சாதகமா தாண்டி பேசியிருக்கேன். என்னோட அத்தை கிட்ட இப்போ வரைக்கும் நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா எப்ப நீ இப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மம்னு தெரிஞ்சதோ, இதுக்கப்புறம் நீ என் குடும்பத்தை தொடணும்னு நினைச்சா கூட என்னை தாண்டி தாண்டி நீ தொடணும். உண்மையிலே உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா பண்ணி பாரு.
பண்றேன் சிவா சார். இந்த சக்தி இதுக்கு முன்னாடி டீ காஃபி குடுக்கற வேலைக்காரியா தானே பாத்தீங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்த சக்திய பழி வாங்குற பத்திரகாளியா பார்க்க போறீங்க. உங்க குடும்பத்தோட அழிவு நெருங்கி போச்சு. இனி உங்க குல தெய்வமே நினைச்சாலும் உங்களை காப்பாத்த முடியாது.
மூடி வாய. பொண்ண போய் என் வயித்துல சுமந்த பொண்ணு மாதிரி நான் நினைச்சனே, அத நினைச்சு பார்த்தா எனக்கே ரொம்ப அசிங்கமாவும் அருவருப்பாவும் இருக்கு. நல்ல வேளை இப்படி ஒருத்தி என் வயித்துல வந்து பொறக்கல. சிவா, வா கிளம்பலாம். சிவா, ஒரு நிமிஷம் வண்டியை ஓரமா நிப்பாட்டு.
ஏன் அத்தை, என்னாச்சு?
சொல்றேன்ல, வண்டியை ஓரங்கட்டு. ம், குடி. முதல்ல தண்ணிய குடி.
எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
பரவாயில்ல சிவா, ஏன் திருப்திக்காகவாவது முதல்ல தண்ணிய குடி. இங்க பாரு சிவா, சாக்கடை மேல கல்ல தூக்கி போட்டா நம்ம மேலதான் அது தெரிக்கும். அதே மாதிரி தான் அந்த சக்தியும்.
அவகிட்ட போய் மறுபடியும் மறுபடியும் பேச ஆரம்பிச்சேன்னா நமக்கு தான் அதிகமான மன உளைச்சல் வரும். அதான் இன்னைக்கு அவ வாயாலேயே சொல்லிட்டாளே, நம்ம குடும்பத்துல இருக்கிற யாரும் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு. அவளோட பிளானே அதுதான். நீ இப்போ இப்படி அப்செட்டா நிம்மதி இல்லாம இருந்தன்னா அந்த சக்தி நினைச்சது நடந்துரும். சக்தி ஜெயிச்ச மாதிரி ஆயிடும். அதுக்கு நம்ம குடும்பத்துல இருக்கிற யாருமே இடம் கொடுத்துடக்கூடாது. அவ முன்னாடி நாம சந்தோஷமா கெத்தா இருக்கணும் சிவா. நீ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இரு. அந்த சக்திய பத்தின நினைப்ப உன் மனசுல இருந்து தூக்கி குப்பையில போடு.
சரிங்க அத்தை, நான் நார்மல் ஆயிடுறேன்.
கல்யாணத்தையொட்டி நான் அடுத்து போட்டிருக்கிற ஸ்கெட்ச் என்னன்னு தெரியுமா? சிவாவுக்கும் உனக்கும் கல்யாணம் தான்.
என்னத்த உண்மையாவா சொல்றீங்க? ஷோ.
உண்மையதான் சொல்றேன் அனிதா. சிவா அந்த சக்தியை அடியோட வெறுக்கணும். அதனாலதான் சக்தியை இவ்ளோ தூரம் பண்ண விட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இந்த விளையாட்டுல சக்தியை தூண்டி விட்டு அவளை மொத்தமா காலி பண்ணி சிவாவையும் சக்தியையும் பிரிச்சு சிவா மனசுல சக்தி இல்லைங்கிற மாதிரி கம்ப்ளீட்டா ஆக்க போறேன். அதுக்கப்புறம் என்னோட வேலை ரொம்ப ஈஸியா ஆயிடும். இப்போதைக்கு சிவாவையும் சக்தியையும் உடனே பிரிக்கலனாலும் சிவா இப்ப சக்தியை வெறுக்க ஆரம்பிச்சிட்டான்ல, அதனாலதான் அந்த காயத்ரிய தூக்கிட்டேன். இப்ப அவளை வச்சு சக்தி கிட்ட கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்.
உன்னை நான் எவ்வளவு தூரம் உருகி உருகி லவ் பண்ணனும், இப்போ அவ்வளோ தூரம் நான் உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோட வாழ்க்கையில உன்னை மாதிரி ஒரு கேவலமான கேடு கெட்ட ஜென்மத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நான் சிந்துற ஒவ்வொரு கண்ணீருக்கும் என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் கண்டிப்பா நீ பதில் சொல்லி ஆகணும்டா.
டேய், இவ கட்ட கழட்டி இங்கிருந்து அனுப்பி விடுங்கடா.
என்னென்ன சொல்றீங்க?
இவளை வச்சு நிறைய பிளான்லாம் போட்டிருந்தோம். இப்ப என்னடானா எதை பத்தி யோசிக்காம பொசுக்குன்னு அவுத்துடுன்னு சொல்றீங்க.
டேய், அந்த அம்மா தான் போனை போட்டு இவளை எதுவும் பண்ணாம அனுப்பி விடுன்னு சொன்னாங்க. அதையும் மீறி இவளை நாம ஏதாவது பண்ணோன்னு வையி, தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும்டா. அதனால தான் நான் சொல்றேன், இவளை யாரும் எதுவும் பண்ணாம இங்க இருந்து அனுப்பி விடுங்க.
டேய், யாரா நீங்களா? எங்கடா அந்த சந்தோஷ்? யார் சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? டேய், யாரா நீங்க?
ஏய்
யாரா நீங்க? சந்தோஷோட ஆளுங்களா?
ஏய்
சொல்லுங்கடா, யாரா உங்களை அனுப்பிச்சது? சொல்லுங்கடா. இப்ப யாருன்னு சொல்ல போறியா இல்லையா?
ஏய் போட்டேன்னு வச்சுக்க. இங்க பாரு, கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருந்தேன்னு வையே, எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. நாங்க ரொம்ப டீசென்டான ரவுடிங்களா இருக்கிறதுனால உன் மேல கைய வைக்காம இருக்கோம். ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போயிடு. நான் பசங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பண்ணேன்னு வையே, கோபத்துல எவனாவது அப்படியே கத்தி எடுத்து சொருவினாலும் சொருவிடுவான். வாய மூடிக்கிட்டு அப்படியே திரும்பி பார்க்காம கம்முன்னு கிளம்பு.
இல்ல, நான் கிளம்ப மாட்டேன். யார் சொல்லி இதெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லுங்கடா. உண்மையை சொன்னாதான் நான் இங்கிருந்து வெளியே போவேன்.
ஏய், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி லூசு மாதிரி தெரியுதா? உன்னைய ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சு சந்தோஷப்படு. அதை விட்டுட்டு ஓவரா கேள்வியெல்லாம் கேட்ட முடிச்சு கட்டிடுவோம். அதனால எதுவும் பேசாம இங்க இருந்து கிளம்பு.
இல்ல, நான் போக மாட்டேன். சொல்லுங்கடா, யார் உங்களை அனுப்பிச்சு வச்சது?
போடி வெளியே. ஏய் வாங்கடா.
என்ன மன்னிச்சிரு சக்தி. தேவையில்லாம உனக்கு ருத்ரா அம்மா கிட்டயும் சிவா சார் கிட்டயும் கெட்ட பேர் ஆயிடுச்சு. பேசாம சிவா சார் கிட்ட போய் இதுதான் நடந்தது, இந்த அம்மா சொன்னதாலதான் நான் உங்ககிட்ட அப்படிலாம் பேசணும்னு உண்மையை சொல்லிடு சக்தி.
இல்லம்மா, இனிமே நான் என்ன சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. இப்ப நான் போய் சொன்ன உடனே சிவா சார் நம்புவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நாம நினைச்சோம்னா அது நம்மளோட முட்டாள்தனம். சிவா சார் மட்டும் இல்ல, இனிமே நான் என்ன சொன்னாலுமே அந்த வீட்ல இருக்கிற யாருமே நம்ப மாட்டாங்க. அதுக்காக தான் இன்னும் அம்மா பிளான் பண்ணி என்னை இப்படி பேச வச்சாங்க.
என்ன மன்னிச்சிரு சக்தி. அந்த வீடியோவை பார்த்ததும் என் ஈர கொலையை நடுங்கி போச்சு.
அதனால தான் நானும் அந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டேம்மா. அவங்க எல்லார பத்தியும் இவ்ளோ தூரம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறம் நீ எதுக்கு சக்தி ருத்ராமா கிட்ட அப்படி பேசுன?
என்னம்மா பண்றது? என் தங்கச்சி காயத்ரியோட வயித்துல கத்தி வச்சுட்டு நிக்கிறாங்கம்மா. அவ ஒரு உயிர் இல்லம்மா, ரெண்டு உயிர். அந்த ரெண்டு உயிரையும் காப்பாத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்குமா. என் தங்கச்சியோட உயிரை காப்பாத்துறதுக்கு முன்னாடி என்னோட ஈகோ, மானம், தன்மானம் எதுவுமே எனக்கு பெருசா தெரியல. அதனாலதாம்மா நான் அப்படி சொன்னேன். எனக்கு வேற வழி தெரியலம்மா. முதல்ல எப்படியாச்சும் என் தங்கச்சியை காப்பாத்தணுங்கிற எண்ணம் தான் என் மனசு முழுக்க இருந்துச்சு. எப்படியாச்சும் காயத்ரியை காப்பாத்துனதுக்கு அப்புறம் சந்தோஷ்க்கும் காயத்ரிக்கும் கல்யாணத்தை நல்லபடியா நடக்கணும். அது மட்டும்தான் என் மனசு முழுக்க ஓடிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும். சந்தோஷ்க்கும் காயத்ரிக்கும் கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்.
அத்தை, இன்னும் ஏன் அந்த காயத்ரியை விட்டு வச்சிருக்கீங்க? அந்த சக்தியும் காயத்ரியும் ஒன்னா சேர்ந்துதான் இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சும் கூட நீங்க ஏன் அவங்க ரெண்டு பேரையும் விட்டு வச்சிருக்கீங்க?
இங்க பாரு அனிதா, இது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்ல. இது காயத்ரியோ சக்தியோ மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இதுக்குள்ள ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலே இருக்கு. இந்த கல்யாணத்தை சாக்கா வச்சு எப்படியாவது சிவா மனச மாத்தி உனக்கு சிவாவுக்குமான கல்யாணத்தை நடத்த போறேன். இப்ப கிடைச்சிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை நம்ம சரியா பயன்படுத்தணும். ஏன்னா இதுக்கப்புறம் இப்படி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு அமையாது. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அந்த சக்தியை தூண்டி விட்டு ருத்ரா முன்னாடி நான் அப்படி பேச வச்சேன். இதுக்கப்புறம் அவ நேர்ல போய் நம்ம ருத்ரா கிட்டயோ இல்ல சிவா கிட்டயோ நான் சொல்லிதான் அவ அப்படி பேசினாங்கிற உண்மைய சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவ இப்படி மாத்தி மாத்தி பேசுறதுனால அவ மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே போயிடும். இந்த நேரத்துல சிவா ரொம்ப உடஞ்சு போய் கண்டிப்பா அப்செட்டா இருப்பான். இந்த சிச்சுவேஷனை சரியா பயன்படுத்தி நீ எப்படியாவது சிவாவோட மனசுக்குள்ள ஸ்ட்ராங்கா இடம் பிடிச்சிடணும். இங்க பாரு அனிதா, அது உன்னோட சாமர்த்தியம் தான்.
அத்தை, இப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ சரியான டியூப்லைட் தெரியுமா? நீ இப்படியே இருந்தா சிவா மனசுல மட்டும் இல்ல, ஏன் மனசுல கூட உன்னால இடம் பிடிக்க முடியாது.
அத்தை,
இவ்ளோ தூரம் நான் டீட்டெயிலா சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் நான் என்ன பண்ணணும்னு என்னையே கேட்டா நான் என்னத்த சொல்றது? முதல்ல இந்த மாதிரி என் கூட நின்னு டைம் வேஸ்ட் பண்ணாம இப்ப நேரா சிவா ரூமுக்கு போய் அவனை பாரு. கண்டிப்பா சிவா இன்னைக்கு சக்தி இப்படி பேசிட்டாங்கிற மன உளைச்சல்ல அத நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணி உட்கார்ந்துட்டு இருப்பான்.
ஓ
இப்ப போய் நீ சிவா கிட்ட அன்பா ஆதரவா பேச்சு கொடு. பேச்சு கொடுத்து சிவாவோட மனச எப்படியாவது மாத்துறதுக்கு ட்ரை பண்ணு.
ஷோ அத்தை,
ஐயோ, இதெல்லாம் என்கிட்ட பண்ணாத, சிவா கிட்ட போய் பண்ணு.
சோ கியூட். ரொம்ப thanks அத்தை. நீங்க மட்டும் இல்லனா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். என் செல்ல அத்தை.
ஓ சரி.
வரேன்.
ஷோ, இவ போய் எதையும் சொதப்பி வச்சிராம இருக்கணும்.
ஏய், உன்ன பண்ற சிவா சார், இந்த சக்தி இதுக்கு முன்னாடி டீ காஃபி குடுக்கற வேலைக்காரியா தானே பாத்தீங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்த சக்திய பழி வாங்குற பத்ரகாளியா பார்க்க போறீங்க. உங்க குடும்பத்தோட அழிவு நெருங்கி போச்சு. இனி உங்க குல தெய்வமே நினைச்சாலும் உங்களை காப்பாத்த முடியாது.
சிவா, சிவா ஏன் இப்படி இருக்க? சிவா எதுக்கு சிவா இப்படி பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க நீ? எதுக்கு இதெல்லாம் தூக்கி போட்டிருக்க? எனக்கு பயமா இருக்கு சிவா, இப்படி எதுவும் பண்ணிட்டு இருக்காத. உன்னை அந்த சக்தி எந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கான்னு பாரு.
Please just leave me alone. நான் இப்ப இருக்கிற கண்டிஷன்ல தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு கிளம்பிடு.
ஏன் சிவா ஏன் மேல எரிஞ்செரிஞ்சு விழுற? இவ்ளோ ஆனதுக்கு அப்புறமும் நீ ஏன் மேலதான் கோவப்படுற? அந்த சக்தி அங்க வச்சு நல்லா தெளிவா தானே சொன்னா, சிவா சருக்கும் அனிதாக்கும் நடக்கிற இந்த கல்யாணத்தை நான் தான் பிளான் பண்ணி தடுத்து நிறுத்தினேன்னு அவ வாயால தானே சொன்னா.
அப்படி இருந்தும் நீ ஏன் சிவா சம்பந்தமே இல்லாம ஏன் மேல கோவப்பட்டுட்டு இருக்க? இங்க பாரு, நீ ரொம்ப டிஸ்டர்பா இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உனக்கு இதை எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு தெரியல சிவா. ஒவ்வொரு முறையும் நான் உன்கிட்ட சொல்லணும்னு ட்ரை பண்றேன். ஆனா இப்ப சொல்றேன் சிவா, அந்த சக்தி எதுக்காக உன்னை விட்டு பிரிஞ்சா, உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு இப்ப நான் உன்கிட்ட எல்லாமே ஓப்பனா சொல்றேன். உனக்கு ஞாபகம் மருதி வரதுக்கு முன்னாடியே சக்தியை உனக்கு பிடிக்காது. உனக்கும் சக்திக்கும் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் கல்யாணமே நடந்தது. அதுக்கப்புறம் ஊர் அறிய ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிதான் அந்த சக்தி நீ வேண்டான்னு டைவர்ஸே பண்ணிட்டு போனா. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, உன்னை வேண்டான்னு சொல்லி தூக்கி குப்பையில போட்டுட்டு போனவ பின்னாடிதான் நீ தேடி தேடி போயிட்டு இருக்க சிவா. ஆனா இப்பெல்லாம் நான் எத்தனை தடவை தேடி தேடி வந்தாலும் நீ என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற. நானும் உன் பின்னாடியே தான் வந்துட்டு இருக்கேன். என்னைக்குதான் நீ என்னோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்க போறேனே தெரியல சிவா. இப்போ உனக்கு சொல்றேன், அவ உன் மேல வச்சிருக்கிறது லவ்வே இல்ல, அதுக்கு பேரு செல்ஃபிஷ். அவளோட சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி உன்னை யூஸ் பண்ணிக்கிறா. நான் லைஃப் லாங் உன் கூட டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் சிவா. சிவா, ஒரு நிமிஷம் உட்காரு. சிவா, நீ ரெஸ்ட் எடு. ஓகே, ரெஸ்ட் எடு.
நேத்து நடந்த சம்பவத்துல இருந்து என்னால இப்ப வரைக்கும் வெளியே வர முடியலக்கா. சந்தோஷம் அவனோட குடும்பமும் இப்படி இருப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. அந்த ரவுடிங்க என்னை கடத்தி கத்தியால என்னோட வயித்தை கிழிக்கணும், என்னை கொல்லணும் தான் பேசிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு. இன்னியோட என் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு அப்பா, அம்மா, கல்யாணி எல்லாரையும் நினைச்சு ஃபீல் பண்ணேன்.
காயத்ரி.
அப்ப திடீர்னு அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல. என் வயித்துல குத்துறதுக்கு ரெடியா இருந்த அந்த கத்தியை எடுத்துட்டு என்னையும் குழந்தையையும் உயிரோட விட்டுட்டு போயிட்டாங்கக்கா.
பணக்காரங்களே ரொம்ப டேஞ்சர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இவங்க இப்படி இருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லக்கா.
என் வயித்துல வளர்றது அவங்க வீட்டோட வாரிசுன்னு தெரிஞ்சும் எப்படி இப்படி ஒரு காரியம் பண்ண அவங்களுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல.
அவங்கெல்லாம் மனசாட்சியே இல்லாதவங்க. நினைச்ச காரியத்தை நடத்தி முடிக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களால நான் பல முறை செத்து பொழைச்சிருக்கேன்.
நல்லா தெரியும் சக்தி, நீ ஏற்கனவே அந்த குடும்பத்துல வாழ்ந்தவ, அவங்களால பாதிக்கப்பட்டவ. பணம் இருக்க திமிருல அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அந்த குடும்பத்துக்கு காயத்ரி மருமகளா போகணுமா? அதுக்கு மீறியும் அந்த குடும்பத்துக்கு போனாலும் இவள நிம்மதியா வாழ விட்டுருவாங்களாமா? காயத்ரி மேல இருக்க கோவத்துல அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே இவள ஏதாவது பண்ணிட்டு தானா நடந்துச்சுன்னு சொன்னா நம்மளால என்னம்மா பண்ண முடியும்?